விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடக தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
கோவை சிங்காநல்லூரை சேர்ந்தவர் சுடலைமுத்து, சரக்கு ஆட்டோ டிரைவர். காலை காரில் வந்த சிலர் இவரது ஆட்டோ மீது மோதுவது போல சென்றுள்ளனர். தாறுமாறாக போன அவர்களை சுடலைமுத்து மறித்துள்ளார். ஏன் இப்படி போறீங்க, மத்த வண்டி வருவது கண்ணுக்கு தெரியலையா என கேட்டுள்ளார். இதனை கேட்டு காரில் வந்த ஆசாமிகள் ஆத்திரமடைந்தனர். காருக்கு உள்ளே இருந்து சுடலைமுத்து கழுத்தை இறுக்கி பிடித்தனர். அப்படியே தரத்தரவென ஓட்டி சென்று சாலை தடுப்பில் மோத முயற்சி செய்துள்ளனர். சுதாரித்துக் கொண்ட அவர் ஆசாமிகள் பிடியிலிருந்து தப்பினார். காரில் இழுத்து செல்லப்பட்ட வேகத்தில் ரோட்டில் தடுமாறி விழுந்தார். அவரை மீட்ட அக்கம்பக்கத்தினர் கோவை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். சுடலைமுத்து தலை, முகத்தில் முப்பத்து நான்கு தையல் போடப்பட்டுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட ஆசாமிகள் குறித்து போலீஸ் விசாரணை நடக்கிறது. அவர்கள் போதையில் இருந்தனர் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறினர். சிசிடிவி காட்சிகளை வைத்து தப்பிய கும்பலை தேடும் பணி நடக்கிறது.